இன்றைக்கி அவரைக்காய் குருமா, அவரைக்காய் விதையை வச்சு நம்ம ஒரு டிஷ் பண்ண போகிறோம், பொரியல் பண்ண போகிறோம். அது எப்படின்னு பார்க்கலாம். இங்கே பாருங்க, நான் வந்து 2 கேரட்டு பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். 4 சின்ன உருளைக்கிழங்கு பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். 6 பீன்ஸை பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். ஒரு முள்ளங்கியை பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். தக்காளி 1 பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். ஒரு வெங்காயம் பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். 3 வரமிளகா கிள்ளி வச்சுருக்கேன். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. எண்ணெய் ஊற்றிக்கலாம். 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். கடுகு ஒரு ஸ்பூன், கடலப்பருப்பு ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். வெங்காயத்தை போட்டுக்கலாம். தக்காளி போட்டுக்கலாம். நீங்கள் கருவேப்பிலை இருந்தால் போட்டுக்கோங்க, நான் இங்கே கருவேப்பிலை இல்லை. பெருங்காயத்தூள் போட்டுக்கிறேன்.
உப்பு தேவையான அளவு போட்டேன். மஞ்சத்தூள் ஒரு அரை ஸ்பூன் போட்டிருக்கேன். அதாவது அடுப்பு சிம்மில் வச்சு காயப்புற போட்டுடலாம், கொட்டை போட்டலாம். கேரட், உருளைக்கிழங்கு, பீன்ஸ், முள்ளங்கி, பாருங்கள் அந்தளவுக்கு கலர்ஃபுல்லாக இருக்குதுன்னு. இப்போ தண்ணி ஊற்றி வேக வச்சிடலாம். காய் கொட்டை நல்லா வேகணும், அதனால் தண்ணி நல்லா வேணுங்கிற அளவுக்கு ஊற்றிட்டேன். ஏன்னா அப்போ தான் நல்லா வெந்து வரணும். வெந்து வந்தால் தான் நல்லாயிருக்கும். ஏன்னா அவரைக்கொட்டை வேகிறதுக்கு கொஞ்சம் நிறைய தண்ணி பிடிக்கும், அதனால தான் நான் ஊற்றிருக்கேன். இப்போ மூடி போட்டு நல்லா மூடி வச்சிடலாம். பார்க்கலாம் எப்படி இருக்குது.
லைட்டாக கொஞ்சம் வேகணும். கொட்டை பாருங்கள், இன்னும் அதுவும் லைட்டாக வெந்ததுன்னா சரி. இந்த தண்ணி வத்துச்சுன்னா கரெக்டாக இருக்கும். இதுக்கு வந்து நான் ஒரு மசாலா அரைச்சிருக்கேன். எப்படின்னா ஒரு தக்காளி, 4 பெரிய வெங்காயம், சீரக மிளகு, பட்டை, சோம்பு, கிராம்பு இதெல்லாத்தையும் போட்டு கால் கால் ஸ்பூன் போட்டு அரைச்சி வச்சுருக்கேன். அது இது கரெக்டாக முடிகிற டைம் தண்ணி கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் நல்லா வற்றுனதுக்கப்புறம் அதை ஒரு கொதி விட்டு நம்ம முட்டையை உடச்சி ஊற்ற போகிறோம். இது நல்லா கொதிட்டு பார்க்கலாம். பாருங்கள், தண்ணி நல்லா வற்றிச்சு. நம்ம அரைச்சி வச்சுக்கிறத ஊற்றலாம். இதுலேயே வந்து மிளகாவும் போட்டிருக்கேன், சீரக மிளகு, சோம்பு எல்லாமே போட்டு அரைச்சிருக்கேன். எல்லாம் கால் கால் ஸ்பூன் போட்டு அரைச்சிருக்கேன். கறி குழம்புக்கு எப்படி அரைப்போம் அதே மாதிரி சேம் அதே மாதிரி தான் அரைச்சிருக்கேன். நல்லா கொதிச்சு வரட்டும். கருவேப்பிலை ஒரு கொத்து போட்டுக்கலாம். இதில் மிளகா, சீரகம், மிளகெல்லாம் போட்டு இது பண்ணிக்கிறனால, மசாலா அரைச்சிக்கிறனால தான் நான் மிளகா 3 மிளகா போட்டேன். நீங்கள் அப்படி வரமிளகா வேண்டாம் அப்படின்னா பச்சை மிளகா வந்து 3 பச்சை மிளகா கிள்ளி போட்டிங்க, கிள்ளி போட்டு காய் வணக்கும் போது வணக்கிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும்.
இதில் தேங்காயும் போட்டிருக்கேன். தேங்காயும் போட்டு தான் அரைச்சிருக்கேன். பாருங்க, தண்ணி எந்த அளவுக்கு கொதிச்சுன்னா நான் 2 நிமிஷம் கொதிட்டோம். 2 முட்டையை உடச்சி ஊற்ற போகிறேன். 2 முட்டையை உடச்சி ஊற்ற போகிறேன்.
நீங்கள் தேங்காய் போட்டு அரைக்கலைன்னா இந்த மாதிரி தூவலாம். பார்த்தா கூட்டு மாதிரி தெரியும், ஆனால் கூட்டு கிடையாது. இது போல் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே வரும்.